தானே.
ஓ!
சரி, நாங்கள் இன்றைக்கு வலம்புரியின் இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ. சுவாமிநாதன் பார்ப்போம். இன்றைய தலையங்கம் துன்பமும் துணையும்.
துன்பமும் துணையும்.
துணை. காசி தேசத்திலே ஒரு வேடன் இருந்தான்.
ம்.
அவன் வழக்கம் போல் காட்டுக்கு வேட்டையாட போனான்.
ம்.
ஒரு மானுக்கு நேராக குறிபார்த்து அம்பை விட்டான். குறி தவறி போய் அந்த அம்பு ஒரு பெரிய மரத்தின் மேல் குத்தியது. நல்ல நல்ல இலக்கு என்ன. விஷந்தடவிய அம்பு மரம் வீணாகி போனது. ஐயோ, அதில் இருந்த இலை காய் எல்லாம் உதிர ஆரம்பித்தது.
ம்.
கொஞ்ச நாளில் அந்த மரம் முழுவதும் காய்ந்து பட்டு போனது.
ம்.
அந்த மரத்திலே ஒரு பொந்து, அதில் ஒரு கிளி வெகு காலமாக இருந்தது. அந்த மரம் நல்லபடியாக வளமாக இருந்த காலத்திலே நிறைய பறவைகள் அதில் தங்கியிருந்து மரம் காய ஆரம்பித்ததும் அந்த பறவைகள் எல்லாம் யோசிக்க ஆரம்பித்தன. பாத்தியா, மரம் இவ்வளவுக்கு உதவி செய்தன்று பேர் என்ன.
ம்.
சரி, மரம் தரிக்கிறார்களுக்கு இது சமர்ப்பணம் என்ன.
ம்.
சரி, இனிமேல் இந்த மரம் நமக்கு சரிப்பட்டு வராது, வேறு இடம் பார்க்க வேண்டியதான் என்று நினைத்து ஒவ்வொன்றாக பறந்து போக ஆரம்பித்தன. கடைசியில் தங்கியிருந்தது அந்த ஒரு கிளி மட்டும்தான்.
ம்.
அது அந்த மரத்தை விட்டு விட்டு எங்கேயும் போக பிரியப்படவில்லை. ஏனென்றால் கிளிக்கு அந்த மரத்தின் மேலே அவ்வளவு அன்பு.
ம்.
இரை தேடுவதற்கு கூட அந்த கிளியை வெளியே போவதில்லை. உண்ணாமல் இருந்தால் உடம்பு என்னவாகும்?
ம்.
கிளி மிகவும் வாடிப்போனது. சத்தம் போட்டு கத்தக்கூட அதனால் முடியவில்லை. அந்த கிளி இப்படி நடந்து கொள்வது தேவலோகத்தில் இருந்த இந்திரனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
நேரில் வந்து அந்த கிளியை பார்த்து விட்டு வந்தால் என்ன என்று தோன்றியது. உடனே தேவலோகத்தில் இருந்து புறப்பட்டு பூலோகத்துக்கு வந்தார் இந்திரன். ஒரு சாதாரண மனிதன் போல் அந்த கிளிக்கு முன்னால் வந்து நின்றார்.
ம்.
ஏ கிளியே, உனக்கென்ன பைத்தியமே?
ம். <laughs>
இந்த மரத்திலே இலையும் இல்லை காயும் இல்லை கிளையும் இல்லை, காய்ந்து எப்போதும் உடைந்து விழலாம் என்று நேரம் பார்த்து கொண்டிருக்கு.
ஆ.
உன்னுடன் இதில் போயிருக்கிறேன்.
ம்.
உன்னுடன் இந்த மற்ற பறவைகள் எல்லாம் இந்த காட்டில் உள்ள செழிப்பான மரங்களுக்கு போய் கூடு கட்டி சுகமாக இருக்கு. நீ மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறாய் என்று கேட்டார் இந்திரன்.
மக்கு மாரி இருக்கிற. ம்.
மோக்கா என்று கிளியை சும்மா சோதிப்பதற்குத்தான் அப்படி கேட்டார்.
ம். <laughs> ம்.
அந்த கிளிக்கு தவ வலிமை அதிகம்.
ம்.
அதனால் வந்து இந்திரன்தான் வந்தது இந்திரன்தான் என்று கிளி புரிந்து கொண்டது. ஓஹோ, அதியோ தேவேந்திரா, எப்படி பாரி போட்டிருக்கும் இந்திரனுக்கு.
ம். ம். ம்.
நான் இந்த மரத்திலே தான் பிறந்தேன், வளர்ந்தேன்.
ம்.
சின்ன வயதிலிருந்து என்னை வளர்த்து காப்பாற்றி ஆளாக்கியது இந்த மரம்தான்.
ம். அப்படி.
தாய் தகப்பனே இருக்கிற புள்ளிகளுக்கும் இது நல்ல கதை.
ம்.
எனக்கு பசி எடுக்கும் போது பழம் கொடுத்தது இந்த மரம்தான்.
ம்.
எனக்கு ஆபத்து வரும்போது அடைக்கலம் கொடுத்ததும் இந்த மரம்தான்.
ம்.
இப்போது இந்த மரம் துன்பத்தில் இருக்கிறது. இந்த நேரத்திலே நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்கலாமா? சற்று சுயநலம் இல்லையா? இது துன்பப்படும் காலத்தில் நானும் இதனுடன் இருந்து துன்பத்தை சகிப்பதுதான் நியாயம். உதவி செய்தவர்களை உதறி தள்ளுவது நல்லதில்லை. இத்தனை விஷயம் இருந்தப்ப என்று உங்களுக்கே தெரியும்.
ம்.
என்னுடைய நல்ல விதத்தை கலைப்பது மாதிரி அல்லவா இது இருக்கிறது.
ம்.
தேவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமையிலேயே இருக்க நீங்கள் எனக்கு இப்படி உபதேசம் செய்யலாமா என்று கேட்டது கிளி.
ம்.
வெக்கித்தனை ஒண்ணு என்ன.
ம்.
இந்திரனுக்கு மிகவும் மகிழ்ச்சி.
ம்.
இதை கேட்டதும் கிளியே, நண்பர்கள் என்றால் உன்னை மாதிரித்தான் இருக்க வேண்டும். பொதுவாக ஒருவர் நன்றாக இருக்கும்போது அவரை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். அவர் கொஞ்சம் வீணாய் போனால் அத்தனை பேரும் ஓடிப்போடுவார்கள். அப்படித்தானே என்ன?
பாய் ஹாடிட்டு போய் கொண்டு
ஓ, நீ அப்படி இல்லை, சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக எடுக்க உன்னை பாராட்டுகிறேன்.
ம்.
உனக்கு விருப்பமான வரம் ஏதாவது கேள் தருகிறேன் என்றார். என்ன கேட்கும் நினைக்கிறேன் கிளி? மரத்தை உயிர்ப்பிக்கத்தான் கேட்கும் பேரா, அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஆ. ம்.
எங்கடா கிட்ட
ம். என்ன இருக்கு? தருகிற ம்.
கேள் தருகிறேன் என்றார் இந்திரன். கிளி என்ன வரம் கேட்டது தெரியுமா?
ம்.
இந்த மரம் மறுபடியும் முன்பிருந்தது மாதிரியே இலை பூ கனியோடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டது.
ம். பார்த்தீங்களா?
அப்படியே தந்தேன் என்றார் இந்திரன்.
ம்.
அடுத்த வினாடியே மரம் முன்பு இருந்ததை விட செழிப்பாக பூத்து குலுங்க ஆரம்பித்தது. அந்த கிளியும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு இந்திரலோகம் போய் சேர்ந்தது. கிளியும் அப்படியே போட்டுது. என்ன மகாபாரதத்திலே பீஷ்மர் தருமருக்கு இந்த கதையை சொல்கிறார்.
ம். ம்.
மற்றவர்கள் துன்பப்படும் போது இந்த கிளி மாதிரி எவர் பரிவு கொள்கிறாரோ அவர் மேன்மை அடைவது நிச்சயம் என்று கடவுளும் அவற்றை பக்கம் இருப்பார் என்ன சொன்னார். சரி, அந்த கதையை இந்த சமயத்திலே இன்று ஒரு தகவல் ஏன் சொல்கிறேன் என்று கேட்கிறீர்களா?
ம்.
வயதான காலத்திலே பார், அம்மா அப்பாவை கவனிக்காத பிள்ளைகள் காதில் இது விழட்டும் என்றுதான் மற்றவர்கள் துன்பப்படும் போது பிரிவு காட்டினால் அந்த அளவுக்கு மேன்மை கிடைக்கும் என்றுதான் நான் சொல்றேன்.
இந்த பார்த்தீங்களா? ம்.
பெற்றவர்கள் துன்பப்படும் போது பரிவு காட்டினால் எந்த அளவுக்கு மேன்மை என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு வயதான அப்பா தன்னுடைய பிள்ளையை மிகவும் மெச்சினார்.
ம். ம்.
என் பிள்ளை மிகவும் புத்துருசாலித்தனமாக குடும்பம் நடத்துகிறான். அவன் மனைவி கோபித்துக் கொண்டு பிறந்த வீட்டுக்கு போகும் அளவுக்கு அவன் நடந்து கொண்டதே இல்லை.
ம்.
அப்படியா என்று கேட்டேன். மிகவும் ஆச்சரியமாக சொன்னார்.
ம்.
ஆமாம், ஏனென்றால் இவனே அவர்கள் வீட்டுக்கு போய் வீட்டோடு மாப்பிள்ளையாக தங்கிவிட்டான் என்ற. இவனெல்லாம் எந்த காலத்தில் சார் அப்பா அம்மாவை காப்பாற்றுவது, இவனெல்லாம் இந்த காலத்தில் அங்கே போய் வீட்டை போயிருந்தான் என்று சொல்லி முடிக்கிறார். பத்தி எவ்வளவு
அங்க போய் மனுஷனை விட செட் ஆயிட்டார்.
விட்ட செட் ஆயிட்டார்.
அம்மா அப்பாவை விட இல்லை.
ஓ, அப்ப இல்லை. அப்போ என்ன செய்யணும் பாத்தியா? நல்ல கருத்து. உதவி செய்பவர்களை மறக்கக்கூடாது. ஒரு காலம் உப்பிட்டவரை உள்ளவரை நினைக்க வேண்டும்.
ம். ம்.
என்ன ஒற்றுக்காண்டாலும் உதவி செய்தான்னா அவனை மறக்கக்கூடாது.
ம். உண்மைதான்.
அவன் என்ன ஒரு 2 ரூபா நடந்தோம், அந்த 2 ரூபா எவ்வளவு பெருமதி அந்த நேரம் எனக்கு இருந்ததுன்றதை சிந்திக்கணும்.
அப்படியா? மறக்கக்கூடாது.
மற்றது பெரியவர்களை மதிக்க வேணும்.
ம்.
மற்றது பெற்றோர்களை மதிக்க வேணும். என்ன பெற்றோர்களை தாய் பிள்ளையை மதித்தால் தாய் தகப்பனை பிள்ளைகள் மதிக்கணும்.
ம்.
மதிச்சாதான் இறைவன் உங்களுக்கு அல்லாட்டி அடுத்தது உங்களோட பிள்ளைகள் உங்களுக்கு அது நிச்சயமாக செய்யும் இல்லையோ?
எனக்கு ம். ம்.
அதை நாங்கள் அனுபவிக்க வேண்டி வரும்.
ஒன்று கேள்விப்பட்டேன் நான் எனக்கு.
ம்.
அதுவும் இப்படி ஒரு வாய்ச்ச ஒரு விடயம்தான். எப்படின்னு சொன்னால், எங்கண்ட வாழ்க்கையில் நாங்கள் பிறந்த எங்களோட பிள்ளைகள், இப்போ நாங்களும் ஒரு பிள்ளைகள் தானே தாய் தகப்பனுக்கு.
ம்.
இந்த உலகத்தில் நாங்கள் வாழைக்க நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் சரியா, எங்கண்ட ஆயுசு நாள் இருக்குது தானே, நாங்கள் வாழ்கிற காலம் அதுவும் வந்து அதிகரிக்கிறதுக்கு தாய் தகப்பனை கனம் பண்ணட்டான்.
ம். வாழ்கிற காலம். ம். கனம் பண்ண உண்மையிலே அவர்களின் ஆசீர்வாதம் அன்றைக்கும் இருக்கும்.
அவங்களோட வந்து நொந்துதோ.
மனம் நொந்துதோ ஆயிலும் குறைஞ்சோன்னு போகும், எங்களுக்கு வருத்தம் வந்து தான் இருக்கும். மன நோகு ஒரு காலமும் இருக்கக்கூடாது. யாருடைய பெற்றார்களின் மனநோவு நடக்கவே கூடாது இல்லையே?
ம்.
ஓ ஓ அது கூடாது.
கூடாது.
அது எல்லாம்
ம். மற்றது உதவி செய்கிறதுல முருகன்.
ம்.
பிறகு நாங்கள் கொடுத்தோம் என்றால் குறையாத போண்டும்.
குறையாது. கிணறு இறைக்க இறைக்கத்தான் ஊறுமன் பேரு.
ஆ. ஆ.
அப்ப நாங்கள் இல்லாமல் உங்களை கடனாய் கொடுக்க சொல்ல, இருக்கிறதுல உதவி செய்யணும் இல்லையே?
ஆ பண்ணி சொல்லு.
இல்லாதவர்கிட்ட போய் உதவி கேட்டு அவன் தரையிலேருந்து கோவிக்கிற பிள்ளை கொடுத்து உள்ள அவங்க உதவி செய்கிறாங்க.
நீங்க குடுத்து பாருங்களேன். வெள்ளைக்காரனை பாருங்கப்பா. எவ்வளோ உதவி செய்கிறான். அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா?
ஒன்றும் இல்லை.
நாங்க குடுக்கல. தாங்க தாங்க தாங்க.
கொடுக்க தாங்க தாங்கன்னு சேமிச்சு சேமிச்சு வச்சு பேருந்து சாப்பிடாம இருந்து இருந்து சேமிச்சு பேருந்து டாக்டருக்கு கொண்டே தான் கொடுக்குறது.
வெளிநாட்டு நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து கணக்க ரஸ்ட்டுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க.
டாக்டருக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்?
வெள்ளைக்காரன் உதவி செய்கிறாங்க.
ஓ உதவி செய்கிறாங்க.
மற்றது அந்த ஒரு விஷயம் ஒன்று பார்த்து நானப்பா. யாரோ ஒரு ஆள் கதைச்சிருந்தது. நாங்கள் வந்து நன்றி சொல்ல போல வேணுமாம்.
அது
ரைட் ரைட். ஒரு ஆள் எங்கள் ஒரு இடத்துல நான் வேலை செய்கிற ஒரு இடத்துல ஒரு ஆள் வந்து காய்ச்சி கொண்டிருக்கையில சொன்னவர், டேய்
ஓ நன்றி சொல்லப்படணும்.
நன்றி சொல்லுங்கடா.
ஓ நன்றி சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும், அதுக்கெல்லாம் தயங்கக்கூடாது.
எழும்பி நாங்கள் மூச்சு மூச்சு விடுறதெல்லாம் ஓ thank you.
இங்கிலீஷில் சொல்லிப்பேன் thank பண்ணணும், சாரி சொல்லணும்,
அவங்களும் அப்படி தான் செய்வாங்க.
வணக்கம் சொல்லணும். ஒரு நீங்கள் காலைமையில கண்டோன்னா வணக்கம் சொல்லுங்க. அந்த மனதிலே ஒரு புத்துணர்ச்சி ஒன்று பெருமப்பா. மற்ற உங்கள்ட நீங்கள் வார துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அப்படியே பறக்கும்.
ம்.
ஒருவன் வணக்கம் சொல்லி ஒருவன் சந்தோஷமாக கதை கேட்க அந்த துன்பங்கள் இது அதையே சிந்திச்சோண்டு
இது நம்பிக்கை இல்லை வாழ்க்கையில்.
நம்பிக்கை இல்லை.
என்ன வாழ்க்கைடான்னு இருந்தா
அப்படி இல்லை, அதோட அகற்றணும். அதான் சின்ன என்னது நன்றி சொல்லுவோம்.
நன்றி சொல்லணும்.
என்னன்னா ஒரு பொருள் வாங்க நன்றி சொல்லுவோம். அதே பிள்ளைகளுக்கு பழக்குங்கோ. சின்னலேருந்து ஒன்று ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுத்தால் மாமாக்கு அங்கே நன்றி சொல்லுங்கோ சொல்லணும்.
நன்றி உணர்வு வந்து எப்பயுமே இருக்கும்.
ம்
இரவில் படுத்து நித்திர எழும்பேக்கில் ஒரு கடவுளுக்கு நல்ல உயிர் உண்டு, நல்ல காற்று,
ம் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு பிடிக்கணும்னு நான் சொல்லணும். என்னை இன்றைக்கே உயிரோட நிப்பாட்டி வச்சுக்கிறேன்.
நல்ல காற்று,
நன்றி.
இதெல்லாம் நல்ல பழக்க வழக்கங்கள் நாங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்.
ம் வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதை நீங்கள் செய்வீர்கள் என கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
என்ன முருகனோடு இருந்து இருந்துட்டு எனக்கு சில சில தத்துவங்களும் வருது.
தத்துவங்கள் வேறு தானே. அதான் பூவோட சேர்ந்த நேரம் மனம் வீசும்.
<laughs> மனம் வீசும்.
ஆ
அப்போ நானும் இப்படியே படித்து படித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியதாக கிடக்கு.
தத்துவத்தில் பேச வேண. நான் இல்லா காலத்தில் நீ வந்து செய்.
<laughs>
நீ இன்ன உன்ன மாதிரி இன்னொரு புடி பிடிச்சிட்டு எந்த வாங்குறானு.
ஓ
சரி, ஓ நன்றி, வணக்கம்.
ம் சரி, என்ன போயிட்டு வரோம். வணக்கங்கள்.